பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவுடன் ரகசிய உறவை உருவாக்கி அதிமுக பாஜக கூட்டணியை முறிந்ததாக சொல்லப்படுவதே எனது அடிப்படை குற்றச்சாட்டு என கல்யாணராமன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி 40க்கு 40 தொகுதிகளில் தோல்வியை சந்தித்த நிலையில் அக்கட்சியினுடைய சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் கல்யாணராமன் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். தோல்விக்கு காரணம் அண்ணாமலை தான் என்றும் வார் ரூமை பயன்படுத்தி பாஜக நிர்வாகிகளை விமர்சித்து வருவதாகவும் அமலாக்கத்துறையால் சிக்கியவர்களிடம் பணம் பறிப்பதாகவும் சமூக வலைதளங்களில் பதிவு செய்திருந்தார். இது பாஜகவினர் மத்தியில் அதிர்வலைகளை உருவாக்கியது. இந்நிலையில் பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சி உட்விவகாரங்களை பொதுவெளியில் பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. இதனையடுத்து பாஜக மாநில அலுவலக செயலாளர் சந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் திரு கல்யாணராமன் அவர்கள் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையினை பற்றியும் கட்சிக்காக பணியாற்றியவர்கள் மீதும் தகுந்த ஆதாரங்கள் இன்றி சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்பி வருகிறார் என்றும், இது கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயலாக இருப்பதால் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் பரிந்துரைப்படி திரு கல்யாணராமன் அவர்கள் அக்கட்சியில் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் ஒரு வருடத்திற்கு நீக்கப்படுகிறார் எனவும், ஆகவே கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவரிடம் கட்சி சார்பாக எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கல்யாணராமன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாஜக RSS என்ற தாய் அமைப்பின் அரசியல் உருவாக்கம், பாஜக என்பது வெறும் கட்சி அல்ல, அது ஒரு சிந்தனையோட்டம், சித்தாந்தம், பாரத அன்னைக்கான சேவை என்றும், இன்று என்னை கட்சியை விட்டு நீக்கியுள்ளதாக தரப்பட்டுள்ள அறிக்கை துரதிருஷ்டவசமானது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுகவிடம் ரகசிய உறவை உருவாக்கி அதிமுக பாஜக கூட்டணியை முறிந்ததாக சொல்லப்படுவதே எனது அடிப்படை குற்றச்சாட்டு. அது குறித்து அண்ணாமலையின் தலைமையின் கீழ் செயல்படும் நிர்வாகிகள் முடிவெடுக்க முடியாது என்பது அடிப்படை நீதி. It's against the principle of natural justice அப்படின்னும், ஆங்கிலத்தில் no one can be judge in his own cause அப்படின்னும் ஒரு பார்வை கொண்டு இந்த பார்வையை மீறுகிறோம் என்ற அடிப்படை விஷயம் கூட சம்பந்தப்பட்ட நபர்கள் அறியவில்லை என்பது பரிதாபம். இந்த அடிப்படை நீதியை மீறும் செயல் கண்டனத்துக்குரியது. இது குறித்து பாஜக மத்திய தலைமையிடம் எனது கருத்துக்களை பரிந்துரைத்துள்ளேன். மற்றபடி சமூக தேசிய நலத்திற்காக தொடர்ந்து பணியாற்றுவதே மகாலி பராசக்தியின் ஆணை, அது தொடரும் என கல்யாணராமன் பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.